Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன அப்டேட் தான். இது ஆல்ரெடி ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இல்லை ஒரு நியூ ஆஸ்பிரண்ட்டாக நீங்கள் இப்போ தான் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமாங்கிற ஐடியா இல்லை, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கு தான் நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஓகே காய்ஸ், நீங்கள் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோட நேம் ஜென்சி. ஒரு நியூ ஆஸ்பிரண்ட்டை கைட் பண்ணுற வகையில் நம்ம வீடியோஸ் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு நியூ ஆஸ்பிரண்ட் இல்லை உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஒரு நியூ ஆஸ்பிரண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா தாராளமாக நம்மளுடைய வீடியோஸ் அவங்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணலாம். என்ன அப்படின்னா எஸ்பிஐயோட நோட்டிஃபிகேஷன் வந்து லாஸ்ட் வீக் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அப்ளிகேஷனுமே செவன்டீன்த்லேருந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? So most of the peoples என்ன பண்ணுவாங்கன்னா அந்த செவன்டீன்த் ரிலீஸ் ஆன டைம்லேயே அந்த ஒன் ஆர் டூ டேஸ்லேயே வந்துட்டு அவங்க அப்ளிகேஷன் எல்லாத்தையுமே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா அந்த டைமில் நம்ம அப்ளை பண்ணக்கூடாது. ஏன்னா நிறையா சர்வர் இஷ்யூஸ் ஆகலாம், பேமெண்ட் வந்துட்டு சென்ட் ஆகாமல் இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸ் ஆகட்டும், நிறையா சர்வர் ப்ராப்ளம்ஸ் நிறையா இதாக சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா நான் எப்போ அப்ளை பண்ணுவேன் அப்படின்னா மிட் வீக்கில் அப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? So most of the people வந்துட்டு எண்டில் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ நாளைக்கு எண்டு டேட் முடியுது அப்படின்னா ஸோ இன்னைக்கு அப்ளை பண்ணுவாங்க, இல்லை நாளைக்கு அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பீப்புள்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அப்போது சர்வர் இஷ்யூஸ் வர இருக்குது. ஃபர்ஸ்ட்லேயும் சர்வர் இஷ்யூஸ் வரும். அண்ட் அந்த லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ எஸ்பிஐ கிளர்க்கை பொறுத்த வரைக்கும் செவன்த்து ஜான் கொடுத்துருக்காங்க. ஸோ செவன்த்து ஜான்லேயும் நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வீக்கில் மிட்ல இருக்க வீக்கில் சூஸ் பண்ணி ஏதோ ஒரு பர்டிகுலர் டேட் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும், நம்ம சேலஞ்சில் ஜாயின் பண்ணியிருக்க பீப்புள்ஸ் ஆகட்டும், ஒரு நியூ பர்சன்ஸ் ஆகட்டும், பேங்கிங்கோடதை பற்றி எஸ்பிஐ தான் ஃபஸ்ட் டைம் அட்டம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற பீப்புள்ஸ் ஆகட்டும், உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா இப்போவே நீங்கள் அப்ளை பண்ணிடாதீங்க. நான் வந்து உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், அப்ளிகேஷன் எந்த மாதிரி இருக்கும், அதில் நம்ம என்னெல்லாம் வந்துட்டு அப்ளிகேஷன் நம்ம என்னென்ன கொடுக்கணும், ஸோ அதெல்லாம் என்ன சைஸில் நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துலேயுமே நான் அப்ளை பண்ணும்போது அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் டே அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு, ஸோ எந்த ஒரு எரரும் இல்லை, ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீங்கள் அப்படியே மேக் பண்ணிக்கோங்க. தென் ஸோ இதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் வந்து இன்னுமே அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா நான் உங்க உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், அப்ளிகேஷன் எங்கே இருக்கும், ஸோ அதோட லிங்க் எல்லாத்துலேயுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவேன். தென் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்கணும், அது என்னென்ன பிடிஎஃப் சைஸில் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஸோ அது பிரகாரம் நீங்கள் வந்துட்டு அந்த பிடிஎஃப் எங்கே போய் நம்ம ரீசைஸ் பண்ணுறதுங்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே டீட்டெயில் வீடியோட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஸோ நான் இன்னுமே அப்ளை பண்ணல, நீங்களும் அப்ளை பண்ணல அப்படின்னா அப்கமிங் டேஸில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு பிஃபோர் நான் அப்ளை பண்ணணும், வரிஸ். ஸோ நெக்ஸ்ட் டைம்லேருந்து இதை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். தென் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா like and share and subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் வேறு ஏதாவது டவுட்ஸ் அண்ட் queries இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக என்கிட்ட நீங்கள் லைக் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இல்லை வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு என்னோட மெயிலே நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இல்லைனா என்னோட இன்ஸ்டா ஐடி நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டாக்கும் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். Okay guys, bye.